வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. சரி, இப்போ கதைக்குள்ளே போவோம்.
காதல் அழகிய பிழை அத்தியாயம் இரண்டு. Hi Mayuri, I am Revathi. இங்கேதான் ஒர்க் பண்ணுறேன். ஒரு பெண் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். மயூரி சேர்ந்திருந்தது அக்கவுண்டன்ட் வேலைக்கு. ஏற்கனவே இதில் அவளுக்கு அனுபவம் இருந்ததால் எளிதாகவே கற்றுக்கொண்டாள். ரேவதி என்று அழைக்கப்பட்ட பெண் உடனிருந்து பொறுமையாக அனைத்தையும் சொல்லிக் கொடுத்துவிட்டுத்தான் அகன்றாள். நேரம் வேலையில் கரைய மாலையானதும் ஒவ்வொருவராக கிளம்ப ஆரம்பித்தனர். டைமாச்சு, கிளம்பலையா? இவளுக்கு அருகில் அமர்ந்திருக்கும் பெண் இவளிடம் வினவியபடியே கிளம்ப ஆயத்தமாக, இதோ கிளம்பணும். தன் கணினியை அணைத்தவள் கைப்பையை எடுத்துக்கொண்டு எழுந்தாள். இங்கிருந்து எப்படி செல்வது? மனம் அதிலேயே நின்றது. இவளது கவலை அந்த பெண்ணிற்கு தெரிந்ததோ என்னவோ. வாங்களேன், நானும் பஸ்ல தான் போவேன். பஸ் ஸ்டாப் வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே நடக்கலாம் என்று அழைக்க, அப்பாடா நிம்மதியுடன் அந்த பெண்ணுடன் இணைந்து நடந்தாள். நான் மல்லிகா. பிறந்தது, கல்யாணம் பண்ணினது எல்லாம் இந்த மூணாரில் தான். எனக்கு ஒரு குட்டி பொண்ணு இருக்கிறா, நாலு வயசாகுது. காலையிலிருந்து அருகருகே அமர்ந்திருந்தாலும் இப்பொழுதுதான் இருவரும் அறிமுகமாகிக் கொண்டனர். நைஸ். நான் மயூரி, சொந்த ஊர் கோயம்புத்தூர். இப்போதைக்கு தனியாகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் என் ஃபேமிலியும் இங்கே வந்துடுவாங்க. அவங்க வர்றதுக்குள்ள வீடு தேடணும். மயூரியும் தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ள இருவரும் பேசியபடியே பேருந்து நிறுத்தத்திற்கு வந்திருந்தனர். காலையிலேயே லாவண்யா எந்த பேருந்தில் ஏற வேண்டும் என்று சொல்லித்தான் அனுப்பியிருந்தாள். அவள் குறிப்பிட்ட பேருந்து வரவும் மல்லிகாவிடம் விடைபெற்று இவள் ஏறினாள். மாலை ஆக ஆக குளிரின் தாக்கம் அதிகரிக்க ஆரம்பித்தது. சாலையில் நடக்கும் அனைவருமே சால்வை அல்லது ஸ்வெட்டருடன் தான் நடந்தனர். நாளையிலிருந்து ஸ்வெட்டர் எடுத்துட்டு வந்துடணும் மனதிற்குள் நினைத்து கொண்டவள் இரு கைகளையும் பரபரவென தேய்த்து கன்னத்தில் வைத்து கொண்டாள். லாவண்யா குறிப்பிட்ட நிறுத்தத்தில் இறங்கி தோழியின் வீட்டை நோக்கி நடந்தாள். வந்துட்டியா? ஸ்கூட்டில போக போக பேசிக்கலாம். நீ போய் ரெடியாகிட்டு வா, நாம வீடு தேட போவோம். தோழி அவசரப்படுத்த குளியலறைக்குள் புகுந்தவள் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்தாள். சுட சுட காஃபி அவள் முன் நீட்டப்பட, thanks D. அந்த குளிருக்கும் உடல் சோர்விற்கும் அந்த காஃபி அருமருந்தாக இருந்தது அவளுக்கு. அன்று முழுவதும் வீடு தேடும் வேட்டையில் இறங்கினர் தோழிகள் இருவரும். அன்று மட்டுமல்ல, தொடர்ந்து வந்த நான்கு நாட்களும் அவர்களது மாலை பொழுது வீடு தேடுவதில்தான் கழிந்தது. என்ன தேடினாலும் எந்த வீடும் இவர்களுக்கு திருப்தியாய் அமையவில்லை. அப்படியே அமைந்தாலும் அவர்கள் சொன்ன வாடகை அது மயூரிக்கு கட்டுப்படவில்லை. இன்னும் இரண்டு நாட்களில் மயூரியின் குடும்பம் இங்கு வந்து இறங்கிவிடும். அதற்குள் வீடு தேடியாக வேண்டும். மனதில் எழுந்த சலிப்பை மறைத்தபடியே வேலை செய்து கொண்டிருந்தாள் மயூரி.
மயூ, இன்னைக்கு ஈவினிங் கிளம்புறதுக்கு முன்னாடி எம்டி உன்னை வந்து பார்க்க சொன்னார். ரேவதி கூறிவிட்டு செல்ல, சரி சொல்லிட்டு கிளம்புவோம், கொஞ்சம் நேரமாக போனால்தான் வீடு தேட முடியும். நினைத்தபடியே எழுந்தவளுக்கு வந்த முதல் நாளே யுகேந்திரன் சொன்ன குவார்ட்டர்ஸ் நினைவுக்கு வந்தது. பேசாம இவரிடமே கேட்டு விடுவோமா? யோசனையுடன் தான் உள்ளே நுழைந்தாள். வாங்க மயூரி, ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? பரவாயில்லையா? அதை கேட்கத்தான் கூப்பிட்டேன். அவள் விழிகளை பார்த்து வினவினான் யுகேந்திரன். எஸ் சார், எல்லாம் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. குட் சார். தயக்கமான அவளது குரலில் நிமிர்ந்து அவளை பார்த்தான் அவன். என்ன மயூரி? அது வந்து தங்கறதுக்கு வீடு அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா? நானும் நாலு நாளாக அலைஞ்சிட்டேன். மனசுக்கு திருப்தியாக எந்த வீடும் அமைய மாட்டேங்குது. இன்னும் ரெண்டு நாளில் என் ஃபேமிலி இங்கே வந்து இறங்கிடுவாங்க. அன்று மறுத்துவிட்டு இப்பொழுது அவனிடமே உதவி கேட்க அவளுக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் வேறு வழியில்லை. ஓ. பேனாவை கையில் வைத்து சுழற்றியபடி சுழற் நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து லேசாக சுழன்று கொண்டிருந்தவன் அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் வீடு தேடி அலைந்தது அவனுக்கும் தெரியும். அவள் அறியாமல் அவளை தொடர்ந்து கொண்டேதான் இருந்தாள். ஐந்து வருடங்களாக ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அணுப்பொழுதும் அவன் நினைத்து நினைத்து ஏங்கிய பொக்கிஷம் இன்று கண்முன் நிற்கிறது. அப்படியே நழுவ விட அவனுக்கு பைத்தியமா என்ன? அவளாக தன் வழிக்கு வரட்டும் என்றுதான் அமைதியாக காத்திருந்தான். ஏற்கனவே அவளை போதுமென்ற அளவிற்கு குத்தி கிழித்து காயப்படுத்தியாகிவிட்டது. இனி அவளை எதற்காகவும் வருத்தப்பட வைக்கக்கூடாது என்பது ஐந்து வருடங்களுக்கு முன்பே அவன் எடுத்த தீர்மானம். எனவேதான் அவளை எந்த விதத்திலும் கட்டாயப்படுத்தாமல் அமைதியாக இருந்தான். என் வீட்டுக்கு பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் காலியாக தான் இருக்குது, நீங்கள் அங்கேயே தங்கிக்கலாம். அவனுடைய கெஸ்ட் ஹவுஸ் என்றதும் ஒரு தயக்கம் வந்து ஒட்டி கொண்டது. இருந்தாலும் வேறு வழியில்லை. மனம் எடுத்துரைக்க, thank you sir, மகிழ்ச்சியுடன் நன்றி உரைத்துவிட்டு வெளியேறிவிட்டாள். அவள் சென்ற வழியை பார்த்து கொண்டவனுக்குள் பெரும் வலி எழுந்தது. அந்த சம்பவங்களை மறக்க நினைக்கிறான் தான், ஆனால் அவனால் முடியவில்லையே. மறக்கக்கூடிய செயலையா அவன் செய்து வைத்திருக்கிறான்? ஐந்து வருடங்களாக ஓயாமல் அவனை துரத்தும் வேதனை வலி அப்பொழுதும் அவனை துரத்த அமைதியாக கண்மூடி இருக்கையில் சாய்ந்து கொண்டான். அவனுக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. தனக்கிருக்கும் நினைவுகள் ஏன் அவளுக்கு இல்லை? மனம் கேள்வி கேட்க விடைதான் கிடைக்கவில்லை. அடுத்த நாள் சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அவளது குடும்பம் இங்கே வந்துவிடும். எனவே சனியன்று அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்துவிட்டு வீட்டை ஒதுக்கும் பணியை செய்ய எண்ணியிருந்தாள். அதற்காக காலையிலேயே மயூரியும் அவளது தோழி லாவண்யாவும் கிளம்பி யுகேந்திரனின் வீட்டிற்கு வந்திருந்தனர். முன்புறம் புல்வெளியுடன் கூடிய மிகப்பெரிய பங்களா அது. வாசலில் நின்றிருந்த செக்யூரிட்டியிடம் விபரத்தை கூற அவன் கதவை திறந்து விட்டான். நடுவே நடைபாதை ஓட இருபுறமும் புல்வெளிகளுடன் கூடிய தோட்டம் பல வண்ண மலர்ச்செடிகளுடனும் மரங்களுடனும் மிக நேர்த்தியாய் பராமரிக்கப்பட்டிருந்தது. நடைபாதையை கடந்து முன் பால்கனியில் சென்று நின்றனர் இருவரும். பிரம்மாண்டமாய் நிமிர்ந்திருந்த மரக்கதவை துடைத்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி இவர்களை பார்த்ததும் விபரம் கேட்டாள்.
கெஸ்ட் ஹவுஸ் சாவியை யுகேந்திரன் சார் தான் வீட்டுக்கு வந்து வாங்கிக்க சொன்னாரு. நான் தான் அங்கே என் ஃபேமிலியோட புதுசாக குடி வரப்போறேன். மயூரி கூற, ஒரு நிமிஷம்மா. அந்த பெண் வேகமாய் உள்ளே சென்றாள். பெரியம்மா, கெஸ்ட் ஹவுஸ் சாவி கேட்டு ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்க. வீட்டு வேலை செய்யும் அந்த பெண் யுகேந்திரனின் அன்னை சிவகாமியிடம் சென்று கூறினாள். யுகேந்திரனுக்கு தந்தை இல்லை. அவனது பள்ளி பருவத்திலேயே அவர் இறந்து விட்டார். அன்றிலிருந்து இவ்வளவு சொத்தையும் காப்பாற்றி மகனையும் படிக்க வைத்து தனியாளாக அனைத்தையும் நிர்வகித்தவர் சிவகாமி அம்மாள்தான். யுகேந்திரன் படித்து முடித்த பிறகு பொறுப்பை உணர்ந்தவனாய் அன்னைக்கு ஓய்வு கொடுத்து அனைத்தையும் தன் தலையில் ஏற்றுக்கொண்டான். கெஸ்ட் ஹவுஸ் சாவியா? எதுக்கு? அந்த பொண்ணு அங்கேதான் அவங்க குடும்பத்தோட குடிவர போறாங்களாம். பணிப்பெண் கூற சிவகாமி அம்மாளுக்கு யோசனைதான். அவர் அறிந்தவரை அவரது மகன் இப்படி யாரையும் கெஸ்ட் ஹவுஸில் குடியேற எல்லாம் அனுமதிக்க மாட்டான். இன்று அனுமதிக்கிறான் என்றால்? அவர் மனம் ஏதோ யோசனையில் மூழ்க அந்த பெண் மீண்டும் பெரியம்மா என்று அழைத்திருந்தாள். அதோ மேசை மேல இருக்குது பார், கொண்டு போய் கொடு. கூறிவிட்டாலும் மகனிடம் இதை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டார். மகன் தங்க அனுமதித்திருக்கும் பெண்ணை காண வேண்டும் போல் அவருக்குள் குறுகுறுப்பு எழுந்தது. அப்பொழுதுதான் காலுக்கு எண்ணெய் தேய்த்து வைத்து படுத்திருந்ததால் மறுபடி பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டார். இங்கு சாவியை வாங்கி கொண்டு சென்ற மயூரியும் லாவண்யாவும் வேலையை ஆரம்பித்து விட்டனர். கெஸ்ட் ஹவுஸிற்கு என்று தனியாக செல்லும் வழியெல்லாம் இல்லை. யுகேந்திரனின் பங்களாவின் பக்கவாட்டில் அமைந்திருந்த அந்த வீட்டிற்கு தோட்டத்தை கடந்து செல்ல வேண்டும். இரு வீட்டுக்கும் பொதுவான வழி பங்களாவுக்கு செல்லும் மெயின் கேட் தான். யுகேந்திரனின் பங்களாவையும் கெஸ்ட் ஹவுஸையும் இணைப்பது போல் நடுவில் புல்வெளி இருந்தது. வீடு பெரிய வீடுதான், குட்டி பங்களா என்றே சொல்லலாம். மீண்டும் மனதிற்குள் ஒரு தயக்கம் மயூரிக்கு. இவ்வளவு பெரிய வீட்டை தங்க கொடுத்திருக்கிறான் என்றால் வாடகை பெரிதாக இருக்குமோ? அவளுக்கு அவள் கவலை. சே, எவ்வளோ வாடகைன்னு கேட்டிருக்கலாம். பத்தாவது முறையாக மனதிற்குள் நினைத்து கொண்டாள். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நாளை வண்டியில் வரும். அது வந்த பிறகுதான் அனைத்தையும் அடுக்க வேண்டும். இப்போதைக்கு வீட்டை சுத்தம் செய்து துடைத்து விட்டவர்கள் சமையலுக்கு தேவையான மளிகை பொருட்களை மட்டும் வாங்கி வந்து வைத்தனர். கீழே மூன்று அறைகள், அதுபோக மேலே இரண்டு அறைகள் இருந்தன. மேல் மாடியை உபயோகப்படுத்தவே வேண்டாம் என்று மயூரி நினைத்து கொண்டாள். கீழே இருக்கும் ஒரு அறையிலேயே தனது துணிமணிகளை அடுக்கி வைத்தவள் பிறகு சில அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்காக வீட்டை பூட்டிவிட்டு இருவரும் கிளம்பிவிட்டனர். உன் ஃபேமிலியிலிருந்து நாளைக்கு காலையில் வந்துடுவாங்கல்ல, திங்ஸ் எல்லாம் வந்த பிறகுதான் நமக்கு வேலையே, லாவண்யா கூற தலையாட்டினாள் அவள். காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சரி, அவங்க வந்த உடனே பால் காய்ச்சிட்டு திங்ஸ் எல்லாம் செட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோழிகள் இருவரும் திட்டமிட்டு கொண்டனர். அடுத்த நாளும் விடிந்தது. காலை எட்டு மணிக்கெல்லாம் தோழிகள் இருவரும் கெஸ்ட் ஹவுஸிற்கு வந்துவிட்டனர். தோட்டத்தில் ஜாகிங் செய்து கொண்டிருந்தான் யுகேந்திரன். இவர்களை கண்டதும் நின்றவன் மயூரியை நோக்கி மெலிதாக புன்னகைத்து வைத்தான்.
லாவண்யா, நீ போ, நான் வாடகை எவ்வளவுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். தோழியை அனுப்பியவள் யுகேந்திரனை நோக்கி நடந்தாள். அன்றலர்ந்த மலர் போல் பச்சை வண்ண சுடிதாரில் அவனை நோக்கி நடந்து வந்தவள் நீண்ட கூந்தலை தளர பின்னலிட்டு மல்லிகைப்பூ சூடியிருந்தாள். எந்த ஒப்பனையும் இல்லைதான், இருந்தாலும் அழகு சுண்டி இழுக்கத்தான் செய்தது. அவனது பார்வை ரசனையுடன் அவளை தழுவியது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு அவன் பார்த்த மயூரிக்கும் இந்த மயூரிக்கும் நிறைய வித்தியாசம். என்ன, அப்பொழுது அவளுக்கு பதினெட்டு வயது தான் இருக்கும். சிறு பிள்ளை போல் இருந்தவள் இப்பொழுது குமரியாகி செழுமையுடன் வளர்ந்திருந்தாள். அனைத்தையும் கடந்து வந்தவள் போல் முகத்தில் ஒரு முதிர்ச்சியுடன் கூடிய அமைதி மின்னியது. அவன் அருகே வந்திருந்தாள் அவள். Hello sir. Hi, good morning. பளிச்சென்று புன்னகைத்தான் அவன். Good morning sir. அப்புறம் இன்னைக்கு பால் காய்ச்சுறோம், வீட்டிலிருந்து வந்துட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆகிடுவேன்னு சொன்னாங்க. நீங்கள் கண்டிப்பாக வரணும். அவள் அழைக்க, கண்டிப்பாக வர்றேன் மயூரி. ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்னா கூட அரேஞ்ச் பண்ணிக்கலாம், don't worry. உதவி தேவைப்பட்டுச்சுன்னா கேட்கிறேன் சார். வாடகை எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா ஏற்பாடு பண்ண எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அவள் வினவ சட்டென்று நிமிர்ந்து அவளை பார்த்தவன், உன்கிட்ட வாடகை வாங்குவேனா மயூ? மனம் எண்ணிக்கொண்டது. தொண்டையை செருமிக் கொண்டவன், வாடகை தேவையில்லை, இது கம்பெனி சார்பாக ஏற்பாடு பண்ணி தர்றது தான், எம்ப்ளாயீஸோட வெல்ஃபேரில் இது வந்துடும் என்றான். இவ்வளவு பெரிய வீடு எப்படி வாடகை கொடுக்காம தங்கிறது சார்? அவள் தயங்கினாள். It's okay Mayuri, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் மறுத்தாலும் அவள் ஒத்துக்கொள்வதாக இல்லை. என்னால் வாடகை கொடுக்காம தங்க முடியாது சார். அவள் உறுதியாக மறுக்க அவளுக்காக ஒரு தொகையை கூறினான். திருப்தியுடன் தலையாட்டி கொண்டவள், ஓகே சார், நான் கொடுத்துடுறேன் என்றவள் திரும்பி நடக்கப் போக, ஒரு நிமிஷம் மயூரி, தடுத்து நிறுத்தியிருந்தான் அவன். உங்கள் ஃபேமிலியில் யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவன் வினவிக் கொண்டிருக்கும் போதே அம்மா என்ற கூவலுடன் நான்கு வயது சிறுவன் ஒருவன் மயூரியை நோக்கி ஓடி வந்தான். யுகேந்திரனை மறந்தவளாய் பரபரப்புடன் திரும்பியவள் தன்னை நோக்கி ஓடி வந்த மலர்குவியலை அள்ளி எடுத்துக்கொண்டாள். இருவரும் மாறி மாறி முத்தமழை பொழிந்து கொள்ள, அம்மா உங்களை ரொம்பவும் மிஸ் பண்ணினேன் கண்ணா. குழந்தையை உச்சி முகர்ந்து முத்தமிட்டவளுக்கு ஒரு வாரம் பிரிந்திருந்த வேதனையில் விழியோரம் கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. உதய் ஆல்சோ மிஸ் you மா. தன் தளிர்கரங்களினால் தாயின் கன்னத்தை வருடிவிட்ட குழந்தை குனிந்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டது. தொடரும்.